என்று அழைத்து பா பாடியவனுக்கு பிறந்த நாள். துதியமுது எழுதினான் மயிலன் முருகனுக்கு ஒரு காலத்தில் துதியமுது எழுதினான் மயிலன் முருகனுக்கு ஒரு காலத்தில் அவன் நிரந்தரமாக அங்கே தேங்கிய குட்டை அல்ல, ஆர்ப்பரித்து நகர்ந்தான் நதியைப் போல. எங்கெங்கு காணினும் சக்தியடா, ஏழு கடல் அவள் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளியினில் கோடி எண்டம் என்று தன் தலைவன் முன்னே முதல் பாடல் பாடிய போது அலங்கரித்துக் கொண்டவள் அம்பாள் மட்டுமா, அறிவியலும் தானே. கனக சுப்புரத்தினமே, நீ இளமை திமிரில் இருபது அகவையில் செய்த சாகசங்களின் பட்டியலை ஏன் சரித்திரம் இருட்டடிப்பு செய்கிறது? எட்டயபுரத்தானை எட்டி பிடிக்க பிரெஞ்சு எல்லைக்கோட்டுக்குள் மோப்பம் பிடித்த பிரிட்டிஷ் காவல் நாய்களை நீ கட்டி வைத்து உதைத்த கதைகள் இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்? வெடிகுண்டு வழக்கில் கைதாகி அலிப்பூர் சிறையில் கனா கண்ட வங்கத்தின் கோஷ் கூட, அரவிந்த் கோஷ், அவர் வந்து சிறையில கிருஷ்ண தரிசனம் பண்ணதாக அவர் சொல்ல ஆரம்பிச்சார். அதுதான் அலிப்பூர் சிறையில் கனா கண்ட வெடிகுண்டு வழக்கில் கைதாகி அலிப்பூர் சிறையில் கனா கண்ட வங்கத்தின் கோஷ் கூட சிங்கத்தின் குணம் இழந்து சிறுமுயலாய் மாறி போனான். கோஷ் மட்டுமா கோஷ் மட்டுமா இப்படி? உன் பாஸ் கூட, பாரதியார், உன் பாஸ் கூட பலமுறை நிலை தடுமாறி திலகருக்கும் ஜே போட்டான். எதிர்நிலையில் அமைதி காத்த கோகலேயின் சீடர் காந்திக்கு வாழ்கனி எம்மான் என்று வணக்கம் சொன்னான். அது மட்டுமா, வேல்ஸ் இளவரசருக்கும் பாசுரம் எழுதினான். புரட்சிக்காரன் என்று பேரெடுத்த புரட்சிக்காரன் என்று பேரெடுத்த வாவேசு ஐயர் கூட அரச மரத்து ஜோசியனை போல் சேரன் மாதேவி குருகுலத்தில் அகரகாரத்து அக்ரகாரத்து பிள்ளைகளுக்கு தனி பந்தி வைத்தான். சேரன் மாதேவின்ற குருகுலத்துல வாவேசு ஐயர் வந்து ஜாதி பார்த்து தனித்தனியாக சோறு போட்டார். பிராமண பிள்ளைகளுக்கு தனியாகவும் மற்ற ஜாதியினருக்கு தனியாகவும் சோறு போட்டார் வாவேசு. ஆனா அவர் ஆரம்ப காலத்துல புரட்சிக்காரராக இருந்தார். புரட்சிக்காரன் என்று பேரெடுத்த வாவேசு ஐயர் கூட அரச மரத்து ஜோசியனை போல் அரச மரத்து பிள்ளையார் ஒரு சிறுகதை, முதல் சிறுகதை தான் அரச மரத்து குளமா, அரச மரம் முதல் சிறுகதை.
ஆமா.
புரட்சிக்காரன் என்று பேரெடுத்த வாவேசு ஐயர் கூட அரச மரத்து ஜோசியனை போல் சேரன் மாதேவி குருகுலத்தில் அக்ரகாரத்து பிள்ளைகளுக்கு தனிப்பந்தி வைத்தான்.
ரசமா.
ஆனால் நீ மட்டும்தான் எங்கும் எப்போதும் யாருடனும் எதற்கும் சமரசம் செய்து கொள்ளாத போராளி.
நீ மட்டும்தான் ஈரோட்டு எரிமலையை எப்போதும் மடியில் கட்டி வைத்த ஈரோட்டு எரிமலையை எப்போதும் மடியில் கட்டி வைத்திருந்தாய். அன்றொரு நாள் சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் அன்றொரு நாள் சிங்கார சிந்தனை சிற்பி சிங்காரவேலருடன் பங்கு பெற்ற மாநாட்டின் வருகை பதிவேட்டில் நான் ஒரு நிரந்தர நாத்திகன் என்று எழுதி கையொப்பமிட்ட. இலக்கிய சமுத்திரத்தில் நீர்மூழ்கி போர்க்கப்பல்களாய் நீந்திக் கொண்டிருந்தன புராணங்களும் இதிகாசங்களும். உன் எழுதுகோல் பீரங்கி முடங்கிய பின்புதான் அந்த கப்பல்கள் கடல் மேல் குமிழிகள் ஆயின. பாவேந்தரோட ஒரு புத்தகத்தோட பேரு கடல் மேல் குமிழிகள். இலக்கிய சமுத்திரத்தில் நீர்மூழ்கி போர்க்கப்பல்களாய் நீந்திக் கொண்டிருந்தன புராணங்களும் இதிகாசங்களும். உன் எழுதுகோல் பீரங்கி மூழ்கிய பின்புதான் அந்த கப்பல்கள் கடல் மேல் குமிழிகள் ஆயின. மூச்சடக்கி மூச்சடக்கி முத்தெடுக்கும் வித்தையை முழுதாக கற்றவர் பாண்டி நாட்டு தமிழர். மூச்சடக்கி முத்தெடுக்கும் வித்தையை முழுதாக கற்றவர் பாண்டி நாட்டு தமிழர். மூச்சடக்கி பெண்மானம் காத்திட்ட அபூர்வ வித்தையை அறிமுகப்படுத்தினாய் தன்மான தமிழச்சியின் கத்தியில். அந்த தமிழச்சியின் கத்தி காவியத்துல வந்து கடைசி கா நேரத்துல கிளைமாக்ஸ்ல தமிழச்சி தன்னுடைய உயிரை எப்படி விடுறான்னா மூச்சை அப்படியே அடக்கிதான் உயிர் விட்டான். இதுதான் கிளைமாக்ஸ். மூச்சடக்கி முத்தெடுக்கும் வித்தையை முழுதாக கற்றவர் பாண்டி நாட்டு தமிழர். மூச்சடக்கி பெண்மானம் காத்திடும் அபூர்வ வித்தையை அறிமுகப்படுத்தினாய் தன்மான தமிழச்சியின் கத்தியில். மிகு புனைவுதான் மிகு புனைவுதான் என்றாலும் பொன்மானை தேடி போன புருஷனை அம்போ என்று விட்டுவிட்டு புஷ்பக விமானம் ஏறி புறப்பட்டு போனவளை கற்பினுக்கு அணி என்று கற்பிதம் செய்த கம்பனுக்கு விடப்பட்ட சவால் அல்லவா அது? உன் அழகின் சிரிப்பு உன் அழகின் சிரிப்பு வறுமை கோட்டுக்கும் கீழே வாடிய முட்டை விற்கும் பெண்மணியின் முகவரியை விசாரிக்க சொன்னது. காட்டு குறவன் என்பவன் வனவாசி அல்ல, குறி குறிஞ்சி தமிழன் என்று நீ குறிப்பெழுத வைத்தாய். மூட நம்பிக்கைகளில் மூர்ச்சித்து போன தமிழகத்தை தெளிய வைத்த முதலுதவி பெட்டகம் அல்லவா உன் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். தமிழ் என்னும் தமிழ் என்னும் வீரத்தாய் பெற்றெடுத்த தமிழ் என்னும் வீரத்தாய் பெற்றெடுத்து வளர்த்த போர் மறவன் நீ. அவருடைய குறுங்காவியங்கள்ல ஒண்ணு வீரத்தாய், இன்னொன்னு போர் மறவன். தமிழ் என்னும் வீரத்தாய் பெற்றெடுத்து வளர்த்த போர் மறவன் நீ. அதனால்தான் உன் எழுதுகோள் ஈட்டியாக மாறி புரட்சி கவிகள் எழுதின. பருவகாலம் பருவகாலம் நிகழ்த்திய பயங்கரவாதத்தில் எங்கள் வாலிபம் பருவகாலம் நிகழ்த்திய பயங்கர பருவகாலம் நிகழ்த்திய பயங்கரவாதத்தில் எங்கள் வாலிபம் பற்றி எறிந்த போது உன் எதிர்பாராத முத்தம் தானே தீயணைப்பு துறையின் தீ தீயணைப்பு துறையாய் பணியாற்றியது. அதனால்தான் இருண்ட வீடுகள் இருண்ட வீடுகளாய் இருந்த எங்கள் காலனியில் குடும்ப விளக்குகள் ஒளிர்ந்தன. கொலை செய்வதே கோட்பாடு என்ற மனக்கோ கொலை செய்வதே கோட்பாடு என்ற மனக்கோளாறு குணாதிசயத்தை அவதாரம் என்று சிருஷ்டித்தது வைதீகம். பிள்ளை பிடிப்பதை உபதொழிலாக கொண்டிருந்த அது பிரகலாதனை வசமாக பிடித்துக் கொண்டது. இளம்பிள்ளை வாதம் என்று இன்முறுவல் நகை கொண்டான் அவன் தந்தை. அங்கே வன்கொடுமை சிங்கம் என்று அங்கே வன்கொடுமை சிங்கம் ஒன்று வந்ததாக புழுகிய புராண மூட்டையை இணையற்ற வீரன் இரணியன் கைகளால் கட்டுடைத்தாய். அப்போதுதான் அகிலம் அறிந்தது ஆரியம் என்பது தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும் நச்சுக்கிருமி என்ற உண்மையை. மூவேந்தர்களின் அதிகாரி மூவேந்தர்களின் அதிகாரத்திற்கும் எல்லைகள் உண்டு. புலிக்கொடி சோழன் என்றாலும் புலிக்கொடி சோழன் என்றாலும் மீன்கொடி நாட்டில் அவன் மூழ்கி முத்தெடுக்க முடியாது. விற்கொடி வித்தகன் சேரனே என்றாலும் அவனுக்கு தஞ்சையும் மதுரையும் அவனுக்கு தஞ்சையும் மதுரையும் அந்நிய நாடுகள். மூவேந்தர்களுக்கே இந்த நிலை. ஆனால் நீ பாவேந்தன், உனக்கு எல்லை கோடுகள் எப்போதும் கிடையாது. நீ சோழ நாட்டு குடிமகன். ஆஹ் ஐயா பிறந்த ஊர் பாண்டிச்சேரி சோழ நாடு. நீ சோழ நாட்டு குடிமகன். ஆனாலும் நீ பாறைக்கெல்லாம் பாண்டியன் பரிசை வழங்க யாரும் தடை போட முடியாது. சோழன் நீ, ஆனாலும் நீ ஆடுவது சேர தாண்டவம் தானே. சேர தாண்டவம் அவருடைய முக்கியம். உன் தேசத்தில் பிறந்த பூம்புகார் புதல்விக்கு உன் தேசத்தில் பிறந்த பூம்புகார் புதல்விக்கு புரட்சி காவியம், கண்ணகி புரட்சி காவியம். உன் தேசத்தில் பிறந்த பூம்புகார் புதல்விக்கு புரட்சி காவியம் எழுதினாய். அவள் வயிற்றில் பிறந்த அவள் வயிற்றில் பிறக்காவிட்டாலும் அவளின் அவளின் வாரிசு என்றே சான்றிதழ் பெற்ற மணிமேகலைக்கு வெண்பாவால் கோட்டம் எழுப்பினாய். மூவேந்தர் புகழ் பாடியது முத்தொள்ளாயிரம், பாவேந்தர் உந்தன் புகழை பாடுபவர் எண்ணிக்கையோ பல்லாயிரம். மூவேந்தர் புகழ் பாடியது முத்தொள்ளாயிரம், பாவேந்தர் உன் புகழ் பாடுவதற்கோ எண்ணிக்கையோ பல்லாயிரம். அந்த பல்லாயிரத்திலே ஐந்து பேர் இங்கே இருக்கிறார். இது பெண் அமிழ்தின் சக்தியை பெற்றவள். ஏனெனில் அவளை தீண்டும் தோறும் வாடிய உயிர் தழைக்கிறது என்றான் வள்ளுவன். அவளின் தோள்கள் அமிழ்தினால் செய்யப்பட்டவை என்றான். உருதொரு உயிர் தளிப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோல். இது புணர்ச்சி மகிழ்தல் அதிகாரத்தில் காமத்து பாலில் வருவது. அப்படியானால் அறத்து பாலோருக்கும் பொருட்பாலோருக்கும் அமிழ்து எது? வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமுதம் என்று உணரற் பாற்று. அப்படியானால் மழைதான் அமுதம். அது வானத்திலிருந்து வருகிறது. தமிழுக்கு அமுதென்று சொன்னவனுக்கு அந்த அமுது என்னும் மழை தரும் வான் நினைவில் வந்ததால் சொன்னான், தமிழ் எங்கள் உயர்ந்த வான். அந்த வானை பாட வருக நிலாவே வந்து பாடு. முகநூல் கலையில் வித்தகர், அகநூல் கலையில் வல்லவர். நட்டுவாங்கம் இல்லை, ஆனாலும் நாட்டியம் ஆடட்டும் நடராஜன் சொற்கள்.